இப்ப இளைஞர்களினுடைய ஆதரவு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் விஜய் அவர்களுக்கும், இரண்டாவது அண்ணாமலை அவர்களுக்கும், மூன்றாவது uthaiyanidhistalin அவர்களுக்கும், நான்காவதாக தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் கிடைச்சிருக்குது.
loyolacollege ஒரு நல்ல ஒரு பேர் இருக்குல்ல, அந்த பேரை வந்து கெடுக்கிறதுக்காக தான் இவங்க வந்து இந்த பேரை வச்சு முன்னாள் மாணவர் சொல்லி போட்டிருக்காங்க.
ம்.
இது அப்பட்டமான அண்ணாமலைக்கு வேலை செய்யக்கூடிய அந்த திருநாவுக்கரசு அவருடைய தலைமையிலான ஒரு டீம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் வெறுப்பு, விஜய் வெறுப்பு. இன்றைக்கு இளைஞர்கள் பெருவாரியாக இருக்கக்கூடியது ஒன்று நாம் தமிழர், ஒன்று தவெக. இந்த கருத்து கணிப்புல முதலிடம் நீ அண்ணன் சீமானுக்கோ இல்லை முதலிடம் திரு விஜய் அவர்களுக்கோ நீ மாத்தி மாத்தி ஒன்று ரெண்டு வந்து கொடுத்துருந்தா கூட நம்ம வந்து ஓகே அப்படின்னு கூட விட்டுருக்கலாம்.
ம். ம்.
ஆனா இங்க என்னடானா அண்ணாமலை முதல்ல இருக்காருன்னா எந்த அண்ணாமலை பின்னாடி இளைஞர்கள் வந்து திரண்டு இருக்காங்க?
ம். ம்.
தமிழ்நாட்டுல இன்றைக்கு பிஜேபி நிலைமை என்ன? ஐயோ பாவம் தான். அப்ப அந்த ஐயோ பாவன்ற அந்த பிஜேபியை பார்த்து இதன் பிறகு வந்து அண்ணாமலை பின்னாடி இவங்கெல்லாம் இருக்காங்க சொன்னா ஒரு சிரிப்பு இல்லை.
ம். ம்.
இந்த கருத்து கணிப்புல மூன்றாவது இடம் இளைஞர்களை கவரக்கூடிய சக்தி வந்து அண்ணன் உதயநிதி கிட்ட இருக்குன்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிரிப்பு.
ம்.
அது நாலாவது இடம் போய் நீ அண்ணன் சீமானுக்கு சொல்றேன்னா நீ எவ்வளோ பெரிய பொய் சொல்றவன், நீ எவ்வளோ ஒரு பொய்யன் அப்படின்றது நமக்கு தெரிய வருது.
ம். எதிர்கட்சி தலைவரா சிறந்து விளங்கக்கூடியவர் முதல்ல அண்ணாமலை அவர்களும், இரண்டாவது விஜய் அவர்களும், மூன்றாவதா தான் அண்ணன் சீமான் அவர்களையும் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லா போராட்டங்களிலும் முதன்மையாக நிற்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஏன்னா தவெக கூட இப்பதான் வந்தாங்க, வந்து அவங்க ரெண்டு வருஷம் தான் வருது.
ம். ம்.
தாவேக்காவுடைய தலைவர் வந்து போராட்ட காலத்துக்குலாம் பெருசாக வரல, ஒன்று ரெண்டு போராட்டம் தான் வந்து அவங்க தலைமையில் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா போராட்டங்களிலுமே ஆசிரியர்கள் பிரச்சனையா, மருத்துவர்கள் பிரச்சனையா, செவிலியர்கள் பிரச்சனையா, காவலர்களுக்கான பிரச்சனையா, எல்லோருக்குமான பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்ணுறது யார்? சீமான் தான்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே எதிர்கட்சி நாம் தமிழர் கட்சி தான். உண்மையான எதிர்கட்சி அதிமுக சீன்லே இல்லை.
ம்.
ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டின் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது அண்ணன் சீமான் தலைமையில நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை பார்த்து நீ மூணாவது இடத்துல தான் இருக்காங்கன்னு சொன்னா நீ எவ்வளோ ஒரு மோசமான ஒரு எண்ணங்களை கொண்ட ஒரு மதவாத கும்பலா இருப்பீங்கன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அண்ணன் சீமான் பின்னால் அணிதிரளுகின்ற கூட்டம் இன்றைக்கு எட்டு விழுக்காட்டுக்கு மேலாக நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுது.
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அரசியல் வரலாற்றிலேயே ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசுகின்ற ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினது வரலாற்றிலே தான் முதல் முறையா.
ம்.
அப்ப இவ்வளவு செய்த அண்ணன் சீமானை நீ இளைஞர்களுடைய ஆதரவு நாலாயிரத்துல சொல்ற, அப்புறம் என்ன பண்ற, இந்த எதிர்கட்சி வரிசையில் மூணாயிரத்துல சொல்றேன்னா உங்க திட்டம் என்ன? இது அப்பட்டமான அண்ணாமலைக்கு வேலை செய்யக்கூடிய ஏஜென்ட்.
ம்.
இந்த ஏஜென்ட்டுகளெல்லாம் சேர்ந்து அண்ணன் சீமான், திரு விஜய் இவர்களையெல்லாம் சிறுமைப்படுத்த பார்க்கிறார்கள்.
ம்.
நீங்க சொல்லக்கூடிய இந்த சாதாரண கருத்து கணிப்பெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் கூட எதுக்கும் வேலைக்காகாது.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் Prathap. வணக்கம்.
வணக்கம் ஆதி.
லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பில் வந்து முதல்ல திமுகவும், இரண்டாவது தவெகவும், மூன்றாவது அதிமுகவும், நாலாவது தான் நாம் தமிழர் கட்சி வருது. இப்போ இளைஞர்களினுடைய ஆதரவு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் விஜய் அவர்களுக்கும், இரண்டாவது அண்ணாமலை அவர்களுக்கும், மூன்றாவது uthaiyanidhistalin அவர்களுக்கும், நான்காவதாக தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் கிடைச்சிருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து கருத்து கணிப்புலாம் கிடையாது.
ம்.
முதல்ல வந்து இந்த கருத்து கணிப்பை பெருசா நம்ப மாட்டேன் நான். ஆனா இவங்க என்னடா லயோலா காலேஜ்னா ஒரு நல்ல ஒரு பேர் இருக்குல்ல, அந்த பேரை வந்து கெடுக்கிறதுக்காக தான் இவங்க வந்து இந்த பேரை வச்சு முன்னாள் மாணவர் சொல்லி போட்டிருக்காங்க.
ம்.
இது அப்பட்டமான அண்ணாமலைக்கு வேலை செய்யக்கூடிய அந்த திருநாவுக்கரசு அவருடைய தலைமையிலான ஒரு டீம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் வெறுப்பு, விஜய் வெறுப்பு, அண்ணாமலை ஆதரவு, அதே சமயம் பாஜகவோட இப்ப தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிரான ஒரு வெறுப்பு தான் இது.
ம்.
இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு கருத்தை வந்து கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அவங்க லட்சணம் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் என்ன சொல்றேன், நீ வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ வந்து மறுபடியும் திமுக தான் வரப்போது சொல்றாங்க. நான் அந்த ப்ரெஸ் மீட் ஃபுல்லா பார்த்தேன் நான்.
ம்.
அதாவது மக்கள் வந்து இந்த திட்டங்கள் எல்லாம் திமுக ஆட்சி நிறைவேறிருக்கான்னு கேட்டா பெரும்பாலும் மக்கள் இல்லைன்னு சொல்றாங்களாம். சரியா நோட் பண்ணி, இல்லைன்னு சொல்றாங்க. இந்த இந்த ஆட்சியில திருப்தி இருக்கான்னு கேட்டா பெருவாரியா இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
அப்புறம் இந்த ஆட்சியில வந்து என்ன குறைகள்லாம் அளிக்கிறாங்களோ எதுவுமே வந்து திமுக எதிர்ப்பா தான் இருக்கான்.
ம்.
ஆனாலுமே திமுக வந்து ஆட்சிக்கு வரணும்னா இது எப்படி? இது உன் கருத்து கணிப்புல நீயே சொல்ற எல்லாம் எதிர்ப்பாக தான் இருக்குது.
ம்.
அப்புறம் திருப்பியும் வந்து திமுக தான் வரும்னு சொன்னா இதுவே ரொம்ப மோசமான முட்டாள்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி இது.
ம்.
சரிங்களா?
ம்.
அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய அந்த இளைஞர்களை கவரக்கூடிய வாக்கு, இன்றைக்கு இளைஞர்கள் பெருவாரியாக இருக்கக்கூடியது ஒன்று நாம் தமிழர், ஒன்று தவெக.
ம்.
தவெக கிட்ட அரசியல் ஏற்பாடுல நம்ம பல குறைகள் வச்சாலுமே கூட விஜய் என்ற நபரை பார்ப்பதற்காக இன்னைக்கு பெரும் இளைஞர் பட்டாளம் இருக்குதா இல்லைன்னு சொல்ல. நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கொள்கை கோட்பாட்டில் இருக்கக்கூடியவங்க, திரு விஜய் அவர்களை பார்க்கக்கூடியவங்க ஒரு பக்கம் மாற்றம், அதே சமயம் அந்த ரசிகர் மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவங்க தான் நம்ம ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
இந்த கருத்து கணிப்புல முதலிடம் நீ அண்ணன் சீமானுக்கோ இல்ல முதலிடம் திரு விஜய் அவர்களுக்கோ நீ மாத்தி மாத்தி ஒன்னு ரெண்டு வந்து கொடுத்திருந்தா கூட நம்ம வந்து ஓகே அப்படின்னு கூட விட்டுருக்கலாம்.
ம். ம்.
ஆனா இங்க என்னடானா அண்ணாமலை முதல்ல இருக்காருன்னா எந்த அண்ணாமலை பின்னாடி இளைஞர்கள் வந்து திரண்டு இருக்காங்க?
ம். ம்.
தமிழ்நாட்டுல இன்றைக்கு பிஜேபி நிலைமை என்ன? ஐயோ பாவம் தான். அப்ப அந்த ஐயோ பாவன்ற அந்த பிஜேபியை பார்த்து இதன் பிறகு வந்து அண்ணாமலை பின்னாடி இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னா ஒரு சிரிப்பு இல்லை.
ம். ம். ம்.
ரெண்டாவது விஜயா ஒப்பேத்துறாங்க பாரு, விஜய்க்கு நம்ம முதலிடம் கொடுக்க கொடுக்க முடியாது, நம்ம மனசாட்சி உறுத்தோம், அதனால வந்து ரெண்டாவது இடம் கொடுத்துடலாம்.
ம்.
இதுல சிரிப்பு, அதாவது மிகப்பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய மிகப்பெரிய நகைச்சுவை முதல் ஸ்டார்டிங்ல என்னன்னு தெரியுமா உங்களுக்கு நடந்ததுக்கு?
ம். ம்.
இந்த கருத்து கணிப்புல மூன்றாவது இடம் இளைஞர்களை கவரக்கூடிய சக்தி வந்து அண்ணன் உதயநிதி கிட்ட இருக்குன்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிரிப்பு.
ம்.
அது நாலாவது இடம் போய் நீ அண்ணன் சீமானுக்கு சொல்றேன்னா நீ எவ்வளோ பெரிய பொய் சொல்றவன், நீ எவ்வளோ ஒரு பொய்யன் அப்படின்றது நமக்கு தெரிய வருது.
ம். ம்.
இளைஞருடைய ஆதரவு நான் திருப்பி என்ன சொல்றேன், நீ சொன்ன கருத்து கணிப்புல முதலிடம் அண்ணன் சீமானுக்கோ இல்லை திரு விஜய் அவர்களுக்கோ கொடுத்து கூட ஒன்று ரெண்டு மாத்தி கூட பிரச்சனை கிடையாது.
ம்.
நீ ஒண்ணுமே அண்ணாமலை கொடுக்க இருக்கிற உதயநிதி அவர்களுக்கு முன்னாடி வைக்கிறேன்னா நீங்கெல்லாம் யாரு? உங்க வேலை அண்ணாமலை அவர்களுக்கு வேலை பார்க்கறது, அத்தோடு நீ வேலை பார்த்துன்னு போகாம திரு விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டுறது, அண்ணன் சீமான் அவர்களை மட்டம் தட்டுற வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப மோசமான ஒண்ணு. இந்த மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை தேர்ந்தெடுக்க விரும்பவில்லை என்றதுதான் பெருவாரியான கருத்து. அந்த பெருவாரியான கருத்து கணிப்பு தான் உண்மையாக நிறை நிறைவேறும். நான் பேருக்கு மட்டும் இருபத்தி ஆறுல வந்து திமுக வராது அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு இருக்குது, ஆனா திடீர்னு வந்துடுவாங்கன்னு சொன்னா யாரா நீங்களான்னு கேட்பாங்க. புரியுதுங்களா? இது என்பது இது இந்த கருத்து கணிப்பு என்பது முழுக்க முழுக்க அண்ணாமலைக்கு வேலை செய்தது, நயினார் நாகேந்திரன் எழுப்பதற்காக வேலை செய்தது ஒண்ணுதான். அதனால இது நம்ம ஜஸ்ட் லைக் தன் தள்ளிவிட வேண்டியதுதான்,
நகைச்சுவையானதுன்னு தள்ளி விட வேண்டியது. எதிர்கட்சி தலைவரா சிறந்து விளங்கக்கூடியவர் முதல்ல அண்ணாமலை அவர்களும், இரண்டாவது விஜய் அவர்களும், மூன்றாவதா தான் அண்ணன் சீமான் அவர்களையும் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பாக்குறது? நகைச்சுவையா வந்து கடந்து போக வேண்டியதுதான். தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லா போராட்டங்களிலும் முதன்மையாக நிற்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஏன்னா தவெக கூட இப்பதான் வந்தாங்க, வந்து அவங்க ரெண்டு வருஷம் தான் வருது. தாவேக்காவுடைய தலைவர் வந்து போராட்ட காலத்துக்குலாம் பெருசா வரல, ஒன்று ரெண்டு போராட்டம் தான் வந்து அவங்க தலைவராக பண்ணியிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் எல்லா போராட்டங்களிலுமே ஆசிரியர்கள் பிரச்சனையா, மருத்துவர்கள் பிரச்சனையா, செவிலியர்கள் பிரச்சனையா, காவலர்களுக்கான பிரச்சனையா, எல்லோருக்குமான பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்ணுறது யார்? சீமான் தான். தூய்மை பணியாளர் பிரச்சனை போய் யார் நிற்கிறா? சீமான் தான் போய் நிற்கிறாரு. எல்லா பிரச்சனைகளுக்கும் களத்தில் இருக்கிறாரு, எல்லா விஷயத்துக்கும் அட்ரஸ் பண்றாரு. திருப்பரங்குன்ற இஷ்யூல திரு விஜய் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா கருத்து சொல்லல, ஆனா அண்ணன் சீமான் சொல்றாரு, கருத்து அறிவிக்கிறாரு, களத்துக்கு போறாரு. அப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே எதிர்கட்சி நாம் தமிழர் கட்சி தான். உண்மையான எதிர்கட்சி அதிமுக சீன்லே இல்லை. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டின் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது அண்ணன் சீமான் தலைமையில நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை பார்த்து நீ மூணாவது இடத்துல தான் இருக்காங்கன்னு சொன்னா நீ எவ்வளவு ஒரு மோசமான ஒரு எண்ணங்களை கொண்டு ஒரு மதவாத கும்பலா இருப்பீங்கன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன் அதை நம்ம சொல்றோம்னா, இந்த டீம் வந்து அண்ணாமலை டீம். அப்ப நான் என்ன சொல்றேன், அண்ணாமலை சிஎம் ஆகணும்னு சொன்னா நீ தனியா கட்சியா தொடங்கு, அண்ணாமலை கட்சி தொடங்க சொல்லு, நீ அண்ணாமலை தலைமையிலான கட்சி தொடங்கு. நீ தொடங்கிட்டு அப்புறம் எவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க, எவ்வளவு மக்கள் இருக்காங்க, படித்த இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலையை தேர்ந்தெடுக்கிறார்கள்னா கட்சி தொடங்கும்பா, தாராளமா தொடங்கு. தொடங்கி நிற்கு. நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று யாருடைய தயவும் இல்லாமல் சீமான் பின்னால் அணிதிரளுகின்ற கூட்டம் இன்றைக்கு எட்டு விழுக்காட்டுக்கு மேலாக நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுது. தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அரசியல் வரலாற்றிலேயே ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசுகின்ற ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினது வரலாற்றிலே தான் முதல் முறையா. அப்ப இவ்வளவு செய்த அண்ணன் சீமானை நீ இளைஞர்களுடைய ஆதரவு நாலாயிரத்துல சொல்ற.
அப்புறம் என்ன பண்ற, இந்த எதிர்கட்சி வரிசையில் மூணாவதுல சொல்றேன்னா உங்க திட்டம் என்ன? உங்களுக்கு திமுக வெறுப்பு இருக்குதோ இல்லையோ, அண்ணாமலை ஆதரவு இருக்கு. ரெண்டாவது அந்த நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து டம்மின்னு சொல்றாங்க இவங்க. அதே கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அண்ணாமலை போகக்கூடிய போனார், ஏற்கனவே அண்ணாமலை ஒரு பயணம் போனார், என் மக்கள் என் பயணமும் சம்திங் என் மண்ணும் ஏதோ பயணம் போன ஒரு பயணம் போனார். அந்த பயணம் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருந்துச்சுன்னு மக்கள் சொல்றாங்களாம். இப்ப இவர் போறாருல, அதே தலைவராக நயினார் நாகேந்திரன் போறார் இல்லையா, இந்த பயணம் வந்து ரொம்ப மொக்கையா இருக்கு, ரொம்ப மோசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்களாம். அதே போல அண்ணாமலை தான் திருப்பியும் வந்து தமிழக பாஜக மாநில தலைவர் ஆகணும்னு சொல்றாங்களாம். இப்ப இருக்கிற நயினார் நாகேந்திரனோட செயல்பாடு ஒன்றும் பெருசா சொல்ற மாதிரி இல்லைன்னு சொல்றாங்களா. அப்போ நோக்கம் என்ன? இந்த பிஜேபியோட மாநில தலைவர் பதவிக்கு வந்து அண்ணாமலை ஆகணும்னா அதுக்கு உண்டான வேலையை நீ பார்த்துன்னு போ. டெல்லிக்கு போறியா, அமித்ஷாவை பார்க்குறியா, மோடியை பார்க்குறியா, அப்படி பார்த்துட்டு போயிடு. ஆனா அதை விட்டுட்டு நீ வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்க கலகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இது வந்து வேலைக்கே ஆகாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு சிறந்த எதிர்க்கட்சி, சிறந்த எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் சீமானும் நாம் தமிழ் கட்சி தான். நமக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. சட்டமன்றத்தில் வேணா அவங்க இல்லாமல் இருக்கலாம், ஆனா மக்கள் மன்றத்துல அண்ணன் சீமான் அவர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. இதை நம்ம மாத்தி சொல்றதுக்கோ இதுல இதை நம்ம வர்ணிக்கிறதுக்கோ ஒண்ணுமே கிடையாது. நீங்க நோட் பண்ணி பாருங்க, திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, விசிகா உட்பட காங்கிரஸ் உட்பட எந்த கட்சியாவது எல்லாத்துக்கும் வந்து நிக்கிறாங்களா? கிடையாது. விசிகா சொல்றாங்க, நாங்க வந்து நாங்க தான் அதிகமான போராட்டங்கள் பண்ணோம். பண்ணிட்டு என்ன பண்ணீங்க? திமுக தான் ஆதரவு தெரிவிக்க போறீங்க, நீங்க தான் பண்றீங்க. அப்புறமேட்டு திமுக ஆதரிக்க போறீங்க. அப்புறம் வந்து நாங்க மக்களுக்காக நிக்கிறோம்னா எப்போ எப்படி மக்கள் பார்ப்பாங்க? காங்கிரஸ் சொல்லவே தேவையில்லை, எப்பவுமே பண்ணதில்லை, இப்பவும் பண்ண மாட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் அங்கங்க மக்கள் பிரச்சனைக்காக நிற்கிறாங்க. ஆனா அரசுக்கு எதிராக எந்த அளவுக்கு நிற்கிறாங்கன்னு தான் இங்க முக்கியமான விஷயம். இப்போ தூய்மை பணியாளர் விவகாரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியோட மைண்ட் என்னவா இருக்கு? பணி நியமனம் வந்து நீங்க பண்ண சொல்றீங்க அப்படின்னா நீங்க அதுக்கான வேலையில இறங்கி எஃபர்ட்டா ஒர்க் பண்ணிருக்கணும் இல்லையா?
போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, பின்னாடி செயல்படுறாங்க.
அதுதான் சொல்றேன். அதை நீங்க பின்னாடி இருந்து செயல்படுறாங்கன்னா நீங்க என்ன அழுத்தம் கொடுத்துருக்கீங்க அரசுக்கு? நான் என்ன சொல்றேன், நீங்க உழைக்கும் வர்க்கம் பக்கம் நிற்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளாக இருந்தால் நீங்க முதலாளித்துவத்தின் பக்கம் நிற்கக்கூடிய இந்த திமுகவின் பக்கம் நிற்கக்கூடாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நாங்க உழைக்கும் மக்களுக்காக பேசுறோம்னு சொல்லிட்டு முதலாளித்துவ கட்சியான திமுகவுக்கு ஆதரவு கேட்கறீங்க. கொள்கையே முடிஞ்சு போச்சு. அப்ப எப்படி நீங்க வந்து மக்களுக்காக செயல்படக்கூடிய எதிர்கட்சி தலைவராக இருக்க முடியும்? இருக்கவே முடியாது. இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய துதிப்பாடிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திமுகவை ஒரு புனித ஆட்சி போல் நிறுவ முயலுகிறார்கள். இப்போ கட்சிகள் தான் இப்படின்னா சில கழகங்கள்லாம் இருக்கு. நாங்கள் வந்து அரசியல், தேர்தல் அரசியல் இல்லை, ஆனால் மக்களுக்காக வந்து நாங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கழகங்கள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு திராவிட கழகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது திமுகவோட துதிப்பாடி கழகம். அவங்க இது வரைக்கும் எந்த மக்கள் பிரச்சனைக்காகவும் நின்னது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மக்கள் பிரச்சனைக்காக நிற்காத ஒரே ஒரு இயக்கமும் திராவிட கழகம் தான். அந்த திராவிட கழகத்தின் பால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு சில கட்சி இயக்கங்கள் கூட பார்த்தீங்கன்னா அப்பப்போ அட்ரஸ் பண்றாங்க. ஆனா இவங்க நின்னதே கிடையாது. ஆனா இந்த இயக்கங்கள்ல இன்றைக்கு மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக அண்ணன் ரஞ்சித் அவர்களுடைய நீல பண்பாட்டு மையம் வந்து செயல்படுது. பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்றாங்க.
முடிஞ்ச அளவுக்கு சட்ட ரீதியாக களத்தில் நிற்கிறாங்க.
ம்.
இவங்கெல்லாம் இப்பதான் உள்ள வரவங்க, இப்பதான் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் மூலமா தான் இயக்கத்துக்கு ஒரு அடையாளம் கிடைக்குது. ஆனா நீங்க திராவிட கழகம், நாங்கள் ஐம்பது ஆண்டு பாரம்பரியம் மிக்கவர்கள், எங்களுடைய நீதி கட்சியுடைய பாரம்பரியம் உங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு அதனுடைய பாரம்பரியம் தெரியுமான்னு சொல்லிட்டு வெறும் வாயில வெற்றி சவால் மட்டும் பேசக்கூடியவங்க. பெரியாருடைய படம் நான் லாஸ்டா ஒரு டைம் பார்த்துருந்தேன். பெரியார் விஷயம்லாம் வந்தப்போ நான் முந்தினே தான் I think பார்த்துட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்ப நான் பார்த்துட்டு இருக்கும்போது சரி என்னதான் சொல்லி பெரியார் படத்தை ஒரு வாட்டி ஃபுல்லா பார்க்கலாம் சொல்லி திருப்பி பார்த்தேன். திருப்பி நான் சொல்ல விரும்புறேன், நான் பெரியாருடைய புத்தகங்களை வாசிச்சிருக்கேன், நான் படம் பார்த்துட்டு கதை சொல்லல, சும்மா நான் பார்த்தேன். நான் ஏன் சும்மா நமக்கு சில ரெஃபரன்ஸ்க்காக நான் சும்மா பார்த்தேன்னு வச்சுங்களேன். அப்போ நான் பார்க்கும்பொழுது பெரியாருடைய படத்துல அவர் வந்து என்ன சொல்றாரு, பெரியார் வந்து நான் வந்து உங்க கட்சிக்குள்ள நான் சேர மாட்டேன், ஆளுங்கட்சியாக இருக்கணும் நான் சேர மாட்டேன். அதாவது அந்த சீன்ல கருணாநிதி வருவார். கருணாநிதி வந்து ஐயா நாங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது நீங்க போராட்டம் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாரு. அப்போ இருக்கட்டுங்க கருணாநிதி, நாங்க வந்து உங்க கூட இருந்தா எப்படி, அது நாங்க மக்களுக்காக தான் நிற்கணும்னு சொல்லுவாரு. அப்போ பெரியார் அவர்கள் இருந்த காலத்தில் அந்த இயக்கம் மக்களுக்காக தான் நின்றுச்சு, அரசோட நிற்கலன்றதை அந்த படத்துல வந்து சொல்ல வராங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய திகா என்ன இருக்கு, ஸ்டாலின் அவர்களை நான்காம் பெரியார் மூன்றாம் பெரியாரை முதலமைச்சர் ஆக்குவோம், இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி தெரியுமா சொல்லிட்டு அவர்கள் பேசுகிறார்கள், அந்த கழகத்துடைய ஊதுகோள்கள் பேசுகிறார்கள் சொல்லிட்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக நிற்கக்கூடியது திராவிட கழகம். எதுல கொள்கை இது அதெல்லாம் கிடையாது, அவங்க பண்ணக்கூடிய ஊழல்கள் அவங்க பண்ணக்கூடிய குற்றங்கள்லாம் மறைக்கக்கூடிய ஒரு இது மாதிரி, என்ன சொல்றது, ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி, இது உள்ள போட்டு எடுத்துட்டா வாஷிங் மிஷின் சரியாயிடும்னு சொல்லிட்டு அந்த லெவல் தான் வந்து இவங்கெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் நான் நிறைவா சொல்ல விரும்புவது, இது அப்பட்டமான அண்ணாமலைக்கு வேலை செய்யக்கூடிய ஏஜென்ட். இந்த ஏஜென்ட்டுகளெல்லாம் சேர்ந்து அண்ணன் சீமான், திரு விஜய் இவர்களையெல்லாம் சிறுமைப்படுத்த பார்க்கிறார்கள். நீங்க சொல்லக்கூடிய இந்த சாதாரண கருத்து கணிப்பெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் கூட எதுக்கும் வேலைக்காகாது. அதாவது சொல்லுவாங்க, நம்ம எங்க ஊர்லாம் சொல்லுவாங்க, உப்புக்கு ஊருக்காக பிரோஜனம் இல்லாத ஒன்றுன்னு சொல்ற மாதிரி தான் இந்த கருத்து கணிப்பை நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.